வரலட்சுமி விரதம் எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. வற்றாத வளங்களை அருளும் வரலட்சுமி விரதம். நம்முடைய வீட்டில் மகாலட்சுமியின் அருளாட்சி இருக்க வேண்டும் என்றுதானே எல்லோரும் நினைப்போம். அப்படி அருளாட்சி தருவதற்காக அவளை ஒரு தினத்தை தேர்ந்தெடுத்து அன்று நம்முடைய இல்லத்திலே வந்து தங்கி நம்முடைய வழிபாட்டை ஏற்றுக்கொள்கிறாள். அந்த நாள்தான் வரலட்சுமி விரத நாள். அந்த நாள் இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி வருகிறது. சுக்கிரனும் சந்திரனும் நம்முடைய சமய வழிபாட்டில் ஒவ்வொரு தெய்வத்திற்கும் விசேஷமான நாள்கள் உண்டு. சிவனுக்கு சிவராத்திரி, பிரதோஷம், கண்ணனுக்கு ஏகாதசி, அம்பாளுக்கு வெள்ளிக்கிழமையும் கௌரி விரதங்களும், பிள்ளையாருக்கு சதுர்த்தி, முருகனுக்கு சஷ்டி, நரசிம்மருக்கு சுவாதி என ஒவ்வொரு தெய்வத்திற்கும் சிறப்பான நாள்கள் உண்டு, விழாக்கள் உண்டு. மகாலட்சுமிக்கு அப்படி வரிசையாக பல நாட்கள் கொடுத்திருக்கிறார்கள். இது தவிர ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மகாலட்சுமிக்குரிய நாள்தான். பெரும்பாலான கோயில்களில் வெள்ளிக்கிழமைகளில் தாயாருக்கு திருமஞ்சனம் நடைபெற்று உள்பிரகார புறப்பாடு நடைபெறும். சுக்கிரவாரம் என்பது மகாலட்சுமிக்குரிய நாள். பொதுவாக கிரகங்களில் சந்திரனை அம்பாளுக்கும் சுக்கிரனை மகாலட்சுமிக்கும் சொல்வார்கள். மகாலட்சுமிக்கு இத்தனை விரதங்களா? ஒரு ஆண்டில் மகாலட்சுமிக்கு தனிப்பட்ட முறையில் உகந்த விரத நாட்கள் இருக்கின்றன. ஆனி மாதத்தில் அமிர்தலட்சுமி விரதம், ஆடியில் திருவாடிபூரம் வரலட்சுமி விரதம், ஆவணியில் கஜலட்சுமி விரதம், புரட்டாசியில் கௌமதி ஜாகர விரதம் மற்றும் ராதா ஜெயந்தி, ஐப்பசியில் லட்சுமி குபேர பூஜை மற்றும் துளசி விவாகம், கார்த்திகையில் லட்சுமி பிரபோதன தினம், தையில் வசந்த பஞ்சமி, பங்குனியில் ஸ்ரீலட்சுமி பஞ்சமி மற்றும் பங்குனி உத்திரம் என வரிசையாக சொல்லலாம். இந்த நாட்களில் வீட்டில் கலசம் வைத்து லட்சுமி பூஜை செய்வார்கள். குறைந்தபட்சம் லட்சுமி படத்திற்கு முன் ஒரு விளக்கேற்றி வைப்பார்கள். பெண்கள் அமர்ந்து வீட்டில் லட்சுமி கடாட்சம் பெற லட்சுமி ஸ்தோத்திரங்களை பாராயணம் செய்வார்கள். பதினாறு பேர்களையும் பெறலாம். இது தவிர மகாலட்சுமிக்கு தொடர் பூஜைகள் தினங்கள் என்று ஒரு வரிசை உண்டு. மகாலட்சுமி விரதம் என்ற விரதத்தை ஆவணி மாதம் பதினைந்தாம் தேதி ஆரம்பித்து ஆவணி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை தொடர்ச்சியாக பதினைந்து நாட்கள் செய்வார்கள். இந்த நாட்களில் மகாலட்சுமிக்கு கலசம் வைத்து பூஜை செய்து விரதமிருந்து பகலில் இனிப்புடன் அன்னப்பிரசாதம் செய்து தினசரி ஒரு சுமங்கலிக்கு மங்கள பொருட்களோடு அன்னம் அளித்து சுமங்கலி பூஜை செய்வார்கள். இப்படி செய்வதால் பதினாறு வகை செல்வங்களையும் மகாலட்சுமி அள்ளி அள்ளி தருவாள். கல்வி, புகழ், வலிமை, வெற்றி, நெல், நன்மக்கள், பொன், நல்லூழ், அறிவு, அழகு, நுகர்ச்சி, வாழ்நாள், இளமை, பொறுமை, துணிவு, நோயின்மை ஆகிய பதினாறு பேர்களையும் இந்த பூஜையின் மூலம் குறைவில்லாமல் பெறலாம். அகண்ட தீப பூஜை கார்த்திகை மாதம் ஐந்தாம் தேதி முதல் பதினாறாம் தேதி வரை லட்சுமி விரதம் என்று இருப்பார்கள். இதுவும் தொடர் விரதம்தான். தினசரி லட்சுமி பூஜையை காலையிலும் மாலையிலும் செய்ய இழந்த செல்வமும் இழந்த பொருளும் இழந்த பதவிகளும் வாழ்க்கையும் திரும்ப கிடைக்கும் என்பார்கள். தொழிலில் நஷ்டமடைந்தவர்கள் பழையபடி அந்த தொழில் முன்னேற்றமாக நடக்க இந்த விரதத்தை கடைபிடிப்பார்கள். இது தவிர ஐப்பசி மாதம் ஐந்தாம் தேதி ஆரம்பித்து கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதி வரை தொடர்ச்சியாக இருபத்தி ஒன்பது நாட்கள் அணையா தீபம் வைத்து அகண்ட தீப பூஜை செய்வதும் உண்டு. இதனால் லட்சுமியின் அருள் பெற்ற குபேரனின் அருள் கிடைத்து நிறைந்த செல்வம் பெறலாம். மதன துவாதசி விரதம் புரட்டாசி மாதம் பதினெட்டாம் தேதி ஆரம்பித்து ஐப்பசி மாதம் பதினாறாம் தேதி வரை முப்பது நாட்கள் மதன துவாதசி விரதம் என்று இருப்பார்கள். இதுவும் மகாலட்சுமிக்குரியதான விரதம்தான். இதில் தினசரி துளசி லட்சுமியையும் கிருஷ்ண பகவானையும் சேர்த்து வழிபட வேண்டும். இதனால் பாவங்கள் நீங்கும், பெண்களுக்கு திருமண தடை விலகும், தீர்க்க சுமங்கலியாக மகிழ்ச்சியாக வாழ்வார்கள். எப்படி நாள் நிர்ணயம் செய்வது? மகாலட்சுமிக்குரிய விரதங்கள் இத்தனை இருந்தாலும் தலையாய விரதம் வரலட்சுமி விரதம். வரலட்சுமி என்ற திருநாமமே வரம் தரும் லட்சுமி என்று பொருளாகிறது. அவள் நம்முடைய இல்லத்திற்கு நாம் அழைக்க வந்து வரம் தருகிறாள் என்பதுதான் இந்த பண்டிகையின் சூட்சமமான விஷயம். வரலட்சுமி விரதத்தை பண்டிகை என்று சொல்லலாமா என்றால் சொல்லலாம். காரணம், இது குடும்பத்தோடு குதூகலமாக கொண்டாடும் பண்டிகை. மகாலட்சுமி நம் வீட்டுக்கு வந்து தங்குகிறாள் என்றால் மகிழ்ச்சி தங்குகிறது என்று பொருள். மகிழ்ச்சி என்பது பண்டிகை கொண்டாட்டம் தானே. பொதுவாக ஆடி மாத அமாவாசை முடிந்தவுடன் ஆவணி மாதம் பிறந்து விட்டதாக பொருள். இதற்கு சாந்திரமான முறை என்று கணக்கு. சாந்திரமான முறையில் ஆவணி மாதத்திற்கு சிரவண மாதம் என்பார்கள். இந்த ஆவணி மாதத்தின் பௌர்ணமிக்கு முன்பாக வரும் வெள்ளிக்கிழமைதான் வரலட்சுமி விரதம். ஆணவம் தரும் செல்வம். இந்த விரதம் எப்படி தோன்றியது என்று தெரிந்து கொள்ள வேண்டும். இந்தியாவின் மேற்கு கடற்கரை ஒட்டி சௌராஷ்டிரா நாடு என்ற ஒரு நாடு உண்டு. அந்த நாட்டின் ராணி சுசந்திர தேவி. அவள் பூர்வ ஜென்ம புண்ணியத்தினால் அளவற்ற செல்வத்தை பெற்றிருந்தாள். இப்படி பிறக்கும் போதே உழைப்பில்லாமல் அளவற்ற செல்வம் பெறுகின்ற பொழுது மிகவும் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். காரணம், அந்த செல்வம் புண்ணியத்தினால் வந்தது. ஆனால் அதை மகாலட்சுமியின் பிரசாதம் பூர்வ ஜென்ம புண்ணியத்தினால் வந்தது என்று நினைக்காமல் தவறாக பயன்படுத்தினால் அந்த செல்வம் ஆணவத்தை தரும். ஆணவம் வந்துவிட்டால் தகாத காரியம் செய்ய வைக்கும். தகாத காரியம் செய்தால் பாவம் மூட்டைகள் போல் சேரும். பாவம் மூட்டைகள் போல் சேர்ந்து விட்டால் ஜென்ம சாபல்யம் இல்லாமல் படுகுழியில் விழுந்துவிட நேரும். செல்வமும் நெருப்பும். செல்வம் நெருப்பு போல, அது அடுப்பையும் எரிக்கும், வீட்டையும் எரிக்கும். அதை கையாள்வதில் மிகுந்த கவனம் இருக்க வேண்டும். அதை முறையாக பயன்படுத்தினால் அதைவிட புண்ணியம் வேறில்லை. இதை ஆழ்வார் ஒரு பாசுரத்தில் சொல்கின்றார். ஏய்ந்த பெரும் செல்வந்தராய் திருமால் அடியார்களை பூசிக்க நோற்றார்களே என்கிறார். அப்படி இல்லாது தாறுமாறாக செல்வத்தை பயன்படுத்தினால் செல்வமே பெருநெருப்பாய் என்று இன்னொரு பாசுரத்தில் ஆழ்வார் பாடுவதைப் போல அழிந்துவிடும். இதை முக்கியமாக உணர வேண்டும். ஆனால் ராணி உணரவில்லை. தன்னுடைய செல்வம் இறை அருளால் வந்ததல்ல என்ற கர்வம் அவளுக்கு இருந்தது. அதனால் அடாதன செயல் செய்தாள். இதனால் பூர்வ புண்ணிய பலன் கொஞ்சம் கொஞ்சமாக கரைந்து முற்றிலுமாக நீங்கியது. பூர்வ புண்ணியம் நீங்கிய போது அதன் காரணமாக வந்த செல்வமும் நீங்கியது. அவள் மிக மிக ஏழையானாள். மகாலட்சுமி மகளுக்கு சொன்ன அறிவுரை. சுசந்திர தேவிக்கு ஒரு மகள் இருந்தாள். அவளுக்கு சாருமதி என்று பெயர். அவள் மகாலட்சுமியின் மிக சிறந்த பக்தை. வீட்டில் விளக்கு ஏற்றாமல் எந்த காரியத்தையும் செய்ய மாட்டாள். சதா சர்வ காலமும் மகாலட்சுமியின் சோஸ்திரம் அவளுடைய நாவில் நடனமாடிக்கொண்டே இருக்கும். அவள் தன் தாயின் நிலையை நினைத்து வருந்தினாள். மகாலட்சுமியிடம் பிரார்த்தனை செய்தாள். அவள் கனவில் தோன்றிய மகாலட்சுமி வரலட்சுமி விரத நோன்பு இருந்தால் இந்த தோஷங்கள் தீரும் என்று சொல்லி வரலட்சுமி நோன்பு எப்படி இருக்க வேண்டும் என்பதையும் எடுத்துரைத்தாள். தன்னுடைய தாய்க்காக சாருமதி மிக மிக சிரத்தையோடு வரலட்சுமி விரதம் இருந்ததைக் கண்டு தாயும் மனம் திருந்தி மகளோடு சேர்ந்து வரலட்சுமி நோன்பை கடைபிடித்தாள். கருணை கடலான மகாலட்சுமி தாயார் அவளுடைய நோன்புக்கு இறங்கி அவள் செய்த தவறுகளை மன்னித்து பழையபடி அவளை மிகப்பெரிய செல்வ சீமாட்டியாக மாற்றினாள். சித்திரநேமி இருந்த விரதம். சித்திரநேமி என்பவள் தேவர்கள் உலகத்தில் வசித்தவள். தேவர்களுக்கு நீதி வழங்கும் தேவதையாக இருந்ததாக புராணங்களில் உண்டு. அவள் ஒரு முறை பராசக்தியின் கோபத்திற்கு ஆளானாள். அந்த சாபத்தால் அவளை குஷ்டரோகம் அண்டியது. படாத கஷ்டம் பட்டாள். காட்டில் திரிந்த அவள் தனக்கு எப்பொழுது சாப விமோசனம் கிடைக்கும் என்று காத்திருந்தாள். அப்பொழுது தேவக்கன்னியர்கள் சிலர் வரலட்சுமி விரதத்திற்கு தயாரானதைக் கண்டு விசாரித்தாள். வரலட்சுமி விரதத்தின் மகிமையை அவர்கள் எடுத்துரைத்தார்கள். அவர்கள் விரதம் இருக்கும் பொழுது சித்திரநேமியும் சேர்ந்து அவர்களுக்கு உதவி அந்த விரதத்தில் கலந்து கொண்டாள். நோன்பு சரடு அணிந்து கொண்டாள். நோன்பு சரடு கட்டிய மறுகணமே அவளுடைய குஷ்டரோகம் நீங்கியது. அவள் தன்னுடைய கௌரவத்தை அடைந்தாள். செல்வத்தையும் கௌரவத்தையும் அளிப்பதோடு எத்தகைய தோஷத்தையும் நீக்குவது வரலட்சுமி விரதம் என்பது விளங்குகின்றது. வரலட்சுமி விரத பலனாக தீராத சாபமும் நோயும் தீர்ந்து பூரண ஆரோக்கியமும் செல்வமும் சேரும். எப்படி விரதம் இருப்பது? வரலட்சுமி விரதம் மிக எளிய விரதம். முதல் நாள் அதாவது வியாழக்கிழமை வீட்டை நன்றாக கழுவி துடைத்து தூய்மையாகிக் கொள்ள வேண்டும். நிலைவாசல் தொடங்கி எல்லா வாசல் கதவு நிலைகளிலும் மஞ்சளும் குங்குமமும் வைக்க வேண்டும். பூஜை அறையை பளிங்கு போல் சுத்தப்படுத்த வேண்டும். சுவாமி படங்களையும் நன்கு துடைக்க வேண்டும். அதற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து மலர்கள் சாற்றி அழகுபடுத்த வேண்டும். பூஜைக்கான இடத்தை பசுஞ்சாணத்தால் மொழுக வேண்டும். அப்படி செய்ய முடியாதவர்கள் சாதாரணமாக தூய்மை செய்யலாம். ஆனால் எங்கும் குப்பை கூளங்கள் இருக்கக்கூடாது. கலசத்தில் மகாலட்சுமி கலசம் குத்துவிளக்கு வைப்பதற்கு தனித்தனி பலகைகளை தயார் செய்யுங்கள். குத்துவிளக்கை எக்காரணத்தை முன்னிட்டும் வெறும் தரையில் வைக்கக்கூடாது. குத்துவிளக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து பூச்சரம் சுற்றி அழகுபடுத்தவும். நல்லெண்ணெயை நன்கு ஊற்றி பசுந்திரியை போடவும். வரலட்சுமி பூஜை அன்று குத்துவிளக்கின் ஐந்து முகத்தையும் ஏற்றுவதோடு ஒரு தனி அகல் விளக்கில் பசுனை விட்டு ஏற்றி வைப்பது மிக சிறந்தது. விளக்கு ஏற்றி விட்டாலே மங்களகரமான மகாலட்சுமி அந்த இடத்தில் தோன்றிவிட்டாள் என்று பொருள். தீபத்தில் மகாலட்சுமி நித்தியவாசம் செய்கிறாள். வீட்டில் எந்த அறையிலும் அன்று இருள் இருக்கக்கூடாது. எல்லா விதமான ஜன்னல் கதவுகளையும் திறந்து வைக்க வேண்டும். துளசி மாடம். துளசி மாடம் இருந்தால் வரலட்சுமி பூஜை தினத்தன்று துளசி மாடத்தையும் தூய்மையாக துடைக்க வேண்டும். பழைய பூக்களை எல்லாம் எடுத்துவிட்டு மாடத்தில் படிந்திருக்கும் எண்ணெய் கரைகளை துடைத்து சுத்தப்படுத்தவும். அங்கும் கோலம் போட வேண்டும். துளசி மாடம் என்பது பகவான் கண்ணனுக்கு விருப்பமான இடம். எங்கே துளசியின் நறுமணம் வந்தாலும் அங்கே பகவான் கண்ணன் இருப்பான். கண்ணன் துளசி மாடத்தை தேடி வருவதால் அந்த பகவானோடு மகாலட்சுமி தாயாரும் வந்து விடுவாள் என்பதால் துளசி மாட பூஜை என்பது வரலட்சுமி பூஜை அங்கமாக செய்ய வேண்டும். விஷ்ணுவையும் பூஜிக்க வேண்டும். மகாலட்சுமி பூஜை என்பது மகாவிஷ்ணுவின் பூஜையும் சேர்ந்ததுதான். பகவானும் தாயாரும் பிரிக்க முடியாதபடி இருக்கிறவர்கள். எந்த சோஸ்திரத்திலும் பகவானுடைய திருநாமத்தோடு தாயாரின் திருநாமம் வந்துவிடும். நாம் பெற்றோரை வணங்கும் போது தாய் தந்தையை தனித்தனியாக வணங்குவது கிடையாது. இருவரையும் சேர்த்து நிற்க வைத்துதான் வணங்குகிறோம். அதுதான் சிறப்பு. பெற்றோர் என்கிற பதமே தனியாக அப்பாவையோ அம்மாவையோ குறிப்பிடாது.
இருவரையும் இணைத்துதான் குறிப்பிடும். அதுபோல் என்றென்றும் நமக்கு மாதா பிதாக்களாக மகாலட்சுமி மகாவிஷ்ணுவும் இருப்பதால் இருவரையும் இணைத்துதான் பூஜை செய்ய வேண்டும். தீர்த்தத்தில் மகாலட்சுமி. ஒரு தூய்மையான கலசத்தில் தூய்மையான நீரை நிரப்பி அதில் வாசனை பொருட்களை போட்டு தயார் செய்யவும். நீரை நிரப்பி ஆவாகனம் செய்யும் பொழுது மகாலட்சுமியும் மகாவிஷ்ணுவும் இருவராய் வந்தார், என் முன்னே நின்றார் என்பது போல வந்து அமர்ந்து விடுவார்கள். கலசத்தில் மஞ்சள் குங்குமம் வைத்து பூச்சரத்தை சுற்றி அல்லது நூலை சுற்றி அலங்கரித்து மாவிலை வைத்து அதில் தேங்காயை வைக்க வேண்டும். மணிப்பலகையில் ஒரு இலையில் நெல்லை பரப்பி அதன் மேல் இன்னொரு இலை வைத்து பச்சரிசியை பரப்பி ஓம் அல்லது ஸ்ரீ என்று அட்சரத்தை வலது கை சுட்டு விரலால் எழுதி கலசத்தை வைக்கலாம். நெல்மணிகள் இல்லை என்று சொன்னால் நுனிவாழை இலையில் பச்சரிசியை மட்டும் பரப்பி கலசத்தை வைத்தால் போதுமானது. தேங்காயில் மகாலட்சுமி முகம். சிலர் தேங்காயில் முன்மட்டையை எடுத்து அதை நன்கு வழுவழுவாக்கி மஞ்சள் தடவி அதில் திருமகளின் முகத்தை வரைந்து கிரீடம் சூட்டி ஆபரணங்கள் அணிவித்து கலசத்தின் கழுத்தில் இருந்து புது பட்டு பாவாடை அல்லது புடவையை கொசுவம் வைத்து அணிவித்து அலங்கரிப்பார்கள். இதை செய்யும் போது மகாலட்சுமியின் சோஸ்திரங்களை சொல்லிக்கொண்டே செய்ய வேண்டும். இப்படி அலங்கரிப்பதற்கென்று அலங்கார பொருட்கள் ஏராளமாக கிடைக்கின்றன, மலிவாகவும் கிடைக்கின்றன. இதில் கை நுணுக்கமும் ஆர்வமும் தான் முக்கியம். திருமகள் ஆவாகனம். தாயாரின் முகத்தை வரைவதற்கு பதிலாக வெள்ளியிலும் தங்கமுலாம் பூசப்பட்டும் கடைகளில் கிடைக்கும் தாயாரின் முகங்களை வைத்து அலங்கரிப்பார்கள். அதற்கு உபகரணமாக அழகான கிரீடங்கள், மாலைகள், அணிகலன்கள் விதம் விதமாக கிடைக்கின்றன. அவற்றையும் வாங்கி பயன்படுத்தலாம். அப்படி பயன்படுத்தும் போது தனி கலசம் வைத்து நீர் நிரப்பி திருமகளை ஆவாகனம் செய்ய வேண்டும். நீரிலிருந்து, அதாவது கும்பத்திலிருந்து பிம்பத்திற்கு மாற்றி, பூஜை முடிந்தவுடன் பிம்பத்திலிருந்து கும்பத்திற்கு மாற்றி புனர் பூஜை எனப்படும் பூஜை செய்து யதாஸ்தானம் செய்ய வேண்டும். முதல் நாள் மகாலட்சுமியை வரவேற்றல். மகாலட்சுமி தாயாரை சிலர் வீட்டிற்கு வரவழைக்கும் பாவனையில் கலசத்தையோ அலங்கரிக்கப்பட்ட மகாலட்சுமியையோ வீட்டின் நிலைவாசலுக்கு வெளியே வைத்து முதல் நாளோ அல்லது வரலட்சுமி விரத நாளிலோ நல்ல நேரம் பார்த்து ஒரு பூஜையை போட்டு வீட்டிற்குள் வரவழைப்பார்கள். திருமகள் காலடி எடுத்து வைத்து ஒரு நாள் முழுக்க தங்கி உபச்சாரங்களை ஏற்றுக்கொண்டு அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்திப்பார்கள். இது அவரவர்கள் குடும்ப வசதி வழக்கப்படி செய்ய வேண்டும். பூஜை என்பது நான்கு காலம் அல்லது ஐந்து காலம் அல்லது ஆறு காலம் என வசதிக்கேற்ப செய்யலாம். நம் சக்தி, ஆர்வம், பக்தி தான் இதற்கு எல்லை. முதல் நாள் வியாழக்கிழமை மாலை விளக்கு வைக்கும் பிரதோஷ வேளையில் திருமகளை அழைத்து பூஜை அறையில் எழுந்தருள செய்தால் உடனே ஒரு பாயாசமோ அல்லது சர்க்கரை கல்கண்டு பழங்கள் வைத்து நிவேதிக்கலாம். இரவு திருக்காப்பு செய்வதற்கு முன் அவசியம் பால் நிவேதனம் செய்ய வேண்டும். பூக்களால் அர்ச்சனை. அடுத்த நாள் காலை மதியம் விசேஷமான நிவேதனங்கள் செய்து பூஜிக்க வேண்டும். பூஜைக்கு எல்லா வகையான வாசனை பூக்களையும் பயன்படுத்தலாம். மகாலட்சுமிக்கு விருப்பமான மலர் தாமரை ஆகும். பிங்க் நிற தாமரை, நாட்டு ரோஜா, வில்வப்பழம் போன்றவற்றை கொண்டு அர்ச்சிக்கலாம். சாமலி பூக்கள், துளசி மாலை அணிவிக்கலாம். மல்லிகை பூ, வில்வ இலைகள், அத்திமர இலைகள் போன்றவற்றை படைக்கலாம். முக்கியமாக துளசியை பயன்படுத்த வேண்டும். மாலை ஏதேனும் ஒரு சுண்டல் வைத்து நிவேதனம் செய்யலாம். இரவு குங்குமப்பூ, ஏலக்காய் போட்ட பால் நிவேதனம் செய்ய வேண்டும். மறுநாள் காலை யதாசான புனர்பூஜைக்கு ஏதேனும் சாத்துக்குடி, மாதுளம், கொய்யா முதலிய வகைகள் வைத்து பூஜை செய்யலாம்.
ஒரே நாள் பூஜை என்று சொன்னால் காலையில் ஒரு பூஜை, மத்தியானம் பிரதான பூஜை, மாலையில் புனர்பூஜை செய்து யதாஸ்தானம் செய்துவிடலாம். மஞ்சள் நோன்பு கயிறு பூஜையின் போது கலசத்தில் வைத்து பூஜை நிறைவில் கையில் அணிய வேண்டும். வளங்களை அள்ளித்தரும் வரலட்சுமி விரதம். வரலட்சுமி விரதம் என்பது கணவனுக்கு நீண்ட ஆயுள் வேண்டியும் குழந்தை பாக்கியம் வேண்டியும் அஷ்ட ஐஸ்வர்யம் கிடைக்க வேண்டியும் சுமங்கலி பெண்கள் கடைபிடிக்கும் விரதமாகும். ஒவ்வொரு ஆண்டும் ஆடி மாதத்தில் வரும் பௌர்ணமிக்கு முந்தைய வெள்ளிக்கிழமை வரலட்சுமி விரதம் கடைபிடிக்கப்படுகிறது. தமிழ்நாட்டு பெண்கள் கடைபிடிக்கும் முக்கிய விரதங்களில் இந்த வரலட்சுமி விரதமும் ஒன்று. இந்த வரலட்சுமி விரதம் உருவானது குறித்து பல புராண கதைகள் கூறப்படுகிறது. மகத நாட்டில் குந்தினபுரம் என்ற ஊரில் சாருமதி என்ற பெண் தன் கணவன், மாமனார், மாமியார் என குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தார். சாருமதி தினமும் லட்சுமி தேவியை வணங்குவதை வழக்கமாக கொண்டிருந்தார். மேலும் தன் குடும்பத்தில் உள்ளவர்களையும் இறை அம்சமாகவே கருதி அவர்களுக்கு பணிவிடை செய்து வந்தாள். இதனால் மனமகிழ்ந்த வரலட்சுமி அவளது கனவில் தோன்றி, உனது பக்தியால் மனமகிழ்ந்தோம், என்னை நினைத்து வரலட்சுமி விரதம் மேற்கொள்பவர்களின் இல்லத்தில் நான் குடிக்கொள்வேன் என்றார். மேலும் கனவில் வரலட்சுமி விரதம் இருப்பதற்கான வழிமுறையும் தேவி அருளினார். மறுநாள் அதிகாலையில் கண் விழித்ததும் தன் கனவில் கண்டவற்றை குடும்பத்தினரிடம் கூறினாள் சாருமதி. இதை கேட்டு மகிழ்ச்சியடைந்த அனைவரும் இந்த சிறப்பு வாய்ந்த வரலட்சுமி விரதத்தை கடைபிடிக்க வேண்டும் என்று உறுதி பூண்டனர். அதன்படி விரதமிருந்து வரலட்சுமியின் அருளை பெற்றனர். இவர் விரதமிருந்து பெற்ற நன்மைகளை பார்த்த அந்நாட்டு மக்கள் ஒவ்வொருவரும் அந்த வரலட்சுமி விரதத்தை கடைபிடிக்க தொடங்கினார். பத்ரத் ஸ்ரவஸ் என்ற மன்னன் மகாவிஷ்ணுவின் தீவிர பக்தனாக இருந்தான். அவரது மனைவி சுரசந்திரிகா. இந்த தம்பதிகளுக்கு சியாமபாலா என்ற மகள் இருந்தாள். இவளை சக்கரவர்த்தியான மாலாதரன் என்பவருக்கு திருமணம் செய்து கொடுத்தனர். தன் மகள் மீது அதிக அன்பு கொண்டிருந்த சுரசந்திரிகா அவளது பிரிவு தாங்காமல் மிகுந்த சோகத்தில் இருந்து வந்தாள். ஒரு சமயம் மகாலட்சுமி தேவி வயதான சுமங்கலியின் வேடத்தில் சுரசந்திரிகாவின் அரண்மனைக்கு வந்தார். மகாலட்சுமி சுரசந்திரிகாவிடம் வரலட்சுமி விரதத்தை விரிவாக கூறி அதனை கடைபிடிக்கும்படி எடுத்து கூறினார். ஆனால் தன் மகளை பிரிந்த வருத்தத்தில் இருந்த சுரசந்திரிகா லட்சுமி தேவியை யாரோ யாசகம் கேட்டு வந்திருப்பதாக கருதி அவமானப்படுத்தி வெளியே விரட்டிவிட்டாள். விரட்டப்பட்ட லட்சுமி தேவியை அரசியின் மகளான சியாமபாலா சமாதானப்படுத்தினாள். அத்துடன் லட்சுமி தேவியிடமிருந்து வரலட்சுமி விரதம் இருப்பதற்கான முறைகளை விரிவாக கேட்டு உபதேசம் பெற்றாள். இதையடுத்து பக்தியுடன் வரலட்சுமி விரதத்தை கடைபிடித்தாள். விரதத்தின் மகிமையில் அவள் செல்வ செழிப்பு பெற்று சிறப்பாக வாழ்ந்து வந்தாள். ஆனால் லட்சுமி தேவியை அவமானப்படுத்திய அவளது பெற்றோர் எல்லாவற்றையும் இழந்து வறுமையின் பிடியில் சிக்கி ஏழ்மையில் வாடத் தொடங்கினர். தன் பெற்றோரின் நிலைமை அறிந்த சியாமபாலா ஒரு குடம் நிறைய தங்கத்தை பெற்றோருக்கு அனுப்பி வைத்தாள். ஆனால் இங்கிருந்து அனுப்பிய தங்கம் எல்லாம் அவர்கள் செய்த தீவினையால் கரியாக மாறிப்போனது. இதை கேள்விப்பட்டு வருந்திய சியாமபாலா தன் தாயான சுரசந்திரிகாவிடம் வரலட்சுமி விரதத்தை பற்றி சொல்லி பூஜை செய்யும்படி கூறினாள். அவளும் மகள் சொன்னபடி வரலட்சுமி விரதத்தை கடைபிடித்து பூஜை செய்தாள். அதன் பிறகு விரதத்தின் பலனால் இழந்த செல்வங்களை பெற்று மீண்டும் சுகவாழ்வு வாழத் தொடங்கினாள். சித்திரநேமி என்றவள் தேவகுல பெண் நீதிபதியாக இருந்தாள். அவள் தேவர்களுக்கிடையே ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டால் நடுவராக இருந்து நியாயமான தீர்ப்பு வழங்குவாள்.
ஒரு சமயம் சொக்கட்டான் விளையாடிக் கொண்டிருந்தனர். அப்போது பார்வதி தேவி, நாதா, நான் உங்களை ஜெயித்து விட்டேன் என்றார். ஆனால் அதை மறுத்தார் சிவபெருமான். இதனால் சிவனுக்கும் பார்வதி தேவிக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இறுதியில் இருவரும் சித்திரநேமியிடம் இதற்கான தீர்ப்பை கேட்டனர். அவள் பரமசிவன் தான் போட்டியில் வெற்றி பெற்றதாக கூறினார். இதனால் கோபம் கொண்ட பார்வதி தேவி, நீ பொய் சொன்னதால் குஷ்டரோகியாகி பொலிவிழந்து தவிப்பாயாக என்று சாபமிட்டார். இதையடுத்து தன்னை மன்னித்து அருளும்படி வேண்டினாள் சித்திரநேமி. உடனே மனமிறங்கிய பார்வதி தேவி, நதிக்கரையில் வரலட்சுமி விரதமிருந்து வழிபட்டால் உனக்கு ஏற்பட்ட இந்த நிலை மாறும் என்று சாப விமோசனம் அருளினார். சித்திரநேமியும் அவ்வாறே விரதமிருந்து வரலட்சுமியை வழிபட்டு நோய் நீங்கி சாப விமோசனம் பெற்றாள். விரதம் இருக்கும் முறை: பூஜைக்கு முதல் நாளே வீட்டை சுத்தம் செய்து அழகாக அலங்கரிக்க வேண்டும். பூஜை அறையை மொழுகி கோலமிட்டு மண்டபம் அமைக்க வேண்டும். அதன் பின் வரலட்சுமியின் படம் வைத்து அதற்கு அலங்காரம் செய்ய வேண்டும். வரலட்சுமி படத்தின் முன்னர் ஒரு வாழை இலையை விரித்து அதன் மேல் பச்சரிசியை பரப்ப வேண்டும். அதன் மேல் தேங்காய், எலுமிச்சை பழங்கள், வெற்றிலை, பாக்கு ஆகியவற்றை வைத்து லட்சுமிக்கு மஞ்சள் ஆடை அணிவிக்க வேண்டும். ஒரு கலசத்தை எடுத்து அதனை சுற்றி மஞ்சள் கயிற்றை கட்ட வேண்டும். அந்த கலசத்தில் அரிசியை நிரப்பி அதன் மேலே குங்குமம் தடவிய முழு தேங்காயை வைக்க வேண்டும். அந்த கலசத்தை இலையில் பரப்பிய அரிசியின் நடுவில் வைக்க வேண்டும். பூஜையில் மஞ்சள் தடவிய ஒன்பது இலைகளாலான ஒன்பது முடிச்சுக்கள் போடப்பட்ட நோன்பு சரடை வைக்க வேண்டும். மஞ்சள் கயிறு என்பது மங்களத்தின் அறிகுறி ஆகும். வரலட்சுமியுடன் அஷ்டலட்சுமியும் சேர்ந்து ஒன்பது லட்சுமிகள் என்று சாஸ்திரம் சொல்கிறது. குத்து விளக்கேற்றி வைத்து கலசத்திற்கு மலர் மாலை கொண்டு அலங்கரிக்க வேண்டும். கலசத்தின் மீது மகாலட்சுமியின் முகபிம்பத்தை பதிக்கலாம். முதலில் முழுமுதற் கடவுளான விநாயகப் பெருமானை வணங்கிவிட்டு பூஜையை தொடங்க வேண்டும். பின்பு வரலட்சுமி தேவிக்கான பாடலை பாடி பூக்களை தூவி தீபங்கள் காட்ட வேண்டும். பூஜையின் முடிவில் ஒன்பது முடிச்சு போட்ட மஞ்சள் சரடை வலது கையில் கட்டிக்கொள்ள வேண்டும். பின்பு அனைவருக்கும் பிரசாதங்கள் வழங்கலாம். வரலட்சுமி விரதமிருந்து வழிபட்டால் அஷ்டலட்சுமிகளான ஆதிலட்சுமி, தனலட்சுமி, தானியலட்சுமி, தைரியலட்சுமி, ஜெயலட்சுமி, சந்தானலட்சுமி, கஜலட்சுமி, வித்யாலட்சுமி ஆகியோரை வணங்கிய பலன்கள் ஒரு சேர கிடைக்கும் என்பது ஐதீகம். வரலட்சுமி விரதத்தை கடைபிடிப்பதால் மாங்கல்ய பாக்கியம் நீடிக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமணமாகாத பெண்களுக்கு திருமணம் நிச்சயமாகும். குழந்தைகளுக்கு கல்வி ஞானம் கிட்டும். கணவன் மனைவி இடையேயான கருத்து வேறுபாடு நீங்கி நெருக்கம் அதிகரிக்கும். வரலட்சுமியை வழிபட்டு அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் வாழ்வின் அனைத்து வளங்களையும் பெறுவோம்.